கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் பெறலாம் என கூறி முன்னூறு பேரிடம் நான்கு கோடி ரூபாய் வசூலித்து மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் சித்திரைப்பேட்டையை சேர்ந்தவர் ரெஜினா கும்பகோணத்தில் கிரிப்டோ கன்சல்டன்சி என்ற பெயரில் உள்ள நிறுவனத்தில் முகவராக செயல்பட்டு வருவதாக பலரிடம் கூறி வந்துள்ளார். அந்த நிறுவனத்தில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் பதினெட்டு மாதத்திற்கு மாதம் பதினைந்தாயிரம் வீதம் நிறுவனம் வழங்கும் என்றும் பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அசல் பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார்கள் என்றும் கூறியுள்ளார். அவருக்கு உதவியாக சித்திரைப்பேட்டையைச் சேர்ந்த சங்கீதா என்பவரும் இணைந்துள்ளார். இவர்களை நம்பி முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் நான்கு கோடி ரூபாய் வரை முதலீடு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திடீரென முதலீடு செய்தவர்களுக்கு எந்த பணமும் தரவில்லை. இது குறித்து முதலீடு செய்தவர்கள் கேட்டபோது நிர்வாக இயக்குநரிடம்தான் கேட்க வேண்டும் என கூறிய ரெஜினா, சங்கீதா ஆகியோர் அலுவலகத்தை பூட்டிவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இது தொடர்பாக கடலூர் குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் அளித்து விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த ரெஜினா மற்றும் சங்கீதா ஆகியோர் புதுச்சேரியில் உள்ள வங்கிக்கு வந்திருப்பதாக தகவல் கிடைத்தது. இதனை அறிந்த பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களை பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். இதையடுத்து இரண்டு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.